அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையின் அமைப்பை பற்றி பார்க்க போறோம். கன்னி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களின் அதிபதி புதன் ஆவார். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கூச்ச சுபாவம் உடையவராக இருப்பார்கள். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயதை கூறிவிட முடியாது. எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளும் சக்தி இவர்களிடம் இருக்கும். இவர்களுக்கு கோபம் வருவது அரிது. வந்தாலும் ஓரிரு பேச்சோடு நிறுத்திக் கொள்வார்கள். எவ்வளவு அவசரம் இருந்தாலும் இவர்களிடத்தில் நிதானமும் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. கன்னிராசிக்காரர்களின் குண அமைப்பு. கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள். உலக விஷயங்களை அதிக ஆர்வத்துடன் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். பேச்சிலும் செயலிலும் பிறர் மனதை புண்படுத்தாமல் நடந்து கொள்வார்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவரின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவார்கள். நல்ல நடத்தையும் வசீகரமான தோற்றமுடையவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் தான் கற்றதை பிறருக்கும் போதிப்பார்கள். உறவினர்களால் சில தொல்லைகள் வருமே தவிர இவர்களுக்கு வேறு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். வசீகரமான பேச்சாற்றலால் பிறரை சுலபமாக கவர்ந்து விடுவார்கள். தவறு செய்பவர்களை கூட தன் அன்பான பேச்சாற்றலால் திருத்தி விடுவார்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணமும் இவர்களிடம் இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் சுகமான வாழ்க்கையை விரும்புவார்கள். கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேற தொடங்குவார்கள். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு உடையவர்களாய் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டார்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவு போதும் என்ற அளவுக்கு தாராளமாக அமையும். இவர்கள் ஓய்வு எடுக்க விரும்ப மாட்டார்கள். ஆதலால் சும்மா இருக்கும் நேரத்தில் கூட எதிலாவது ஈடுபட்டு பணத்தை சம்பாதித்து விடுவார். இவர்களின் அறிவுத்தன்மை, பேச்சாற்றலால் பணவரவு உண்டாகும். வருமானத்திற்கு ஏற்றவாறு செலவு செய்து கடன்கள் இன்றி வாழ்வார்கள். கிடைக்காத பொருளுக்கு ஏங்காமல் கிடைத்ததை வைத்து திருப்தி அடைவார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லலாம். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண் என குழந்தை பாக்கியம் அமையும். குழந்தைகளின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செயல்படுவார்கள். எனவே கன்னிராசிக்காரர்கள் பிள்ளைகளால் சாதகமான பலனையே அடைவார்கள். கன்னிராசிக்காரர்களின் தொழில். இவர்களுக்கு தெரியாத கலையே இல்லை என்று கூறலாம். ஆசிரியர், கட்டிட ஆய்வாளர், நடனம், ஓவியம், எழுத்துத்துறை, நாடகம் போன்ற பல துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பும் அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நீலம். கிழமை புதன் சனி. கல் மரகத பச்சை. திசை வடக்கு. தெய்வம் விஷ்ணு. நன்றி.